Assalamu alaikum everyone, Ramadan Kareem. Hope you all are doing well. இந்த வீடியோவில் சமோசா சீட் வந்து ரொம்ப ஈஸியான முறையில் ரெடி பண்ணி வீட்டில் ஈஸியாக எப்படி சமோசா செய்யலாம் என்று தான் பார்க்க போகிறோம். இந்த சமோசா பொரிக்கிறதுக்கு கூடுதலாக நமக்கு ஆயிலெல்லாம் தேவைப்படாது. குறைந்த ஆயிலே நல்ல மொறுமொறுப்பான டேஸ்டான சமோசா செய்திடலாம். கடையில் வந்து ஒரு சமோசா வாங்குகிற விலைக்கு வீட்டில் வந்து 4-5 சமோசா நம்ம செய்திடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிரயோசனமாக இருக்கும்னு நம்புகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக இதுக்கு ஒரு பவுலில் 1/2 கிலோ கோதுமை மாவு சேர்த்துட்டு அதோட 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இதற்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம ரொட்டிக்கெல்லாம் மாவு பிசைவோம் இல்லையா, அது மாதிரி நல்லா பிசைந்து எடுத்துக்கணும். இப்போ ஒரு ஓரமாக மூடி போட்டு இதை மூடி வைத்துட்டு சமோசாக்கான ஃபில்லிங் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து சூடாயினதும் 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு 4 வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நமக்கு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வர நம்ம வதக்க தேவையில்ல. ஜஸ்ட் இந்த வெங்காயம் இந்த கண்ணாடி மாதிரி நல்லா வதங்கின உடனே 100 கிராம் சிக்கனை வந்து அவித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் பீஃப் சமோசா அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா மேலே உள்ள ஐ பட்டனை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துருந்த சிக்கன் எல்லாம் பொரியிற அளவு நல்லா வதங்கின உடனே பழுத்த மிளகாய் 4 சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட சில்லி ஃப்ளேக்ஸ் அதாவது கட்டாரத்தூள் இருந்துச்சு அப்படின்னா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூட 1/4 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், மிளகுத்தூள் 3/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். லாஸ்ட்டாக ஒரு பாதி ஜேசிக்காய் சாறு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிக்கலாம். இப்போ சமோசாக்கான சீட் ரெடி பண்ணிக்கிறதுக்கு ஆல்ரெடி பிசைந்து வைத்திருந்த மாவை இது மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக நம்ம உருட்டி எடுத்துக்கணும். பிடித்து வைத்திருக்கிற ஒவ்வொரு பால்ஸுக்கு மேலேயும் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்போ தான் இது வந்து காய்ந்து போகாமல் இருக்கும். இப்போ ஒவ்வொரு டோவாக எடுத்து சின்ன சின்ன ரொட்டியோட சைஸுக்கு ரோல் பண்ணிக்கணும்.
எல்லாமே ரோல் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து 4 4 லேயர்ஸாக நான் அடுக்கிக்க போகிறேன். ஃபஸ்ட்டாக இது மாதிரி ஒரு ரொட்டி எடுத்துகிட்டு இதுக்கு மேலே வந்து நல்லா ஆயில் பூசிக்கணும். இப்போ ஆயில் பூசிக்கிறதுக்கு மேலே கொஞ்சமாக மாவு வந்து தூவிக்கணும். இப்போ இதுக்கு மேலே ரோல் பண்ணியிருக்கிற இன்னும் ஒரு ரொட்டி எடுத்து அடுக்கிக்கணும். இதுக்கும் பார்த்திங்கன்னா அதே மாதிரியே ஆயில் பூசிட்டு மேலே மாவு தூவிட்டு இதுக்கு மேலே இன்னும் ஒரு ரொட்டி அடுக்கிக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரியே ஒவ்வொன்றாக அடுக்கிட்டு ஒவ்வொன்றுக்கு மேலேயும் ஆயில் பூசிட்டு மாவும் தூவிக்கோங்க. பிகினருக்காக நான் 4 லேயர்ஸாக அடுக்கி காட்டியிருக்கேன். 6 அல்லது 8 கூட அடுக்கிக்கலாம். இப்போ இதுக்கு மேலே ரோலர் வைத்து நல்லா ரோல் பண்ணிக்கலாம். எனக்கிட்ட இருக்கிற பேண்ட சைஸுக்கு நான் ரோல் பண்ணி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த பேனில் நீங்கள் போட போகிறீங்களோ அந்த சைஸுக்கு நல்லா விரிச்சிக்கலாம். இது மாதிரி நல்லா விரித்தெடுத்துக்கணும். ஆல்ரெடி அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு சட்டியை சூடாக வைத்திருந்தேன். இப்போ இதில் சேர்த்துட்டு இங்கால பக்கம் ஒரு நிமிடமும் அடுத்த சைட் திருப்பி போட்டு ஒரு நிமிடமும் குக் பண்ணி எடுக்கணும். கூடுதலாக நம்ம ரொட்டி மாதிரி குக் பண்ணினோம் அப்படின்னா சமோசாக்கு அந்த சீட் வந்து மடிக்க இல்லாமல் கிறிஸ்பி ஆகிடும். அதனால் ஒரு ஒரு நிமிடம் குக் பண்ணினால் போதும். இப்போ பாருங்கள், குக் பண்ணி எடுத்த அந்த சீட்டை எவ்வளோ ஈஸியாக நம்ம கலட்டி எடுக்கலாம் அப்படின்ட்டு. இந்த ஷீட் பார்த்திங்கன்னா நம்ம சமோசாக்கு மட்டுமல்ல ரோல்ஸுக்கு பயன்படுத்தலாம். கொத்து செய்கிறதுக்கு நம்ம இதை கட் பண்ணி எடுக்கலாம். இதே மாதிரியே நான் அடுத்தடுத்த ரொட்டி எல்லாமே செய்தெடுத்துக்கிறேன். இந்த ஷீட்டில் கொஞ்சத்தை சமோசாக்கு ஏற்ற மாதிரி இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரியே பெட்டி வடிவில் நல்ல ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது ஷீட்டை ஒட்டுறதுக்காக வேண்டி ஒரு டேபிள் ஸ்பூன் மாவு எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பேஸ்ட்டு மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு ஷீட்டை உங்களுக்கு மடித்து காட்டுறேன். இந்த ஷீட்டில் கொஞ்சம் வெளியில் இருக்கிற மாதிரி முக்கோண ஷேப்பில் மடித்து எடுத்துட்டு அதே முக்கோண ஷேப்லேயே கொஞ்சம் உருட்டி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு சுருள் மாதிரி வந்துடும். இதுக்குள்ளே கொஞ்சம் நம்ம ரெடி பண்ணியிருக்கிற ஃபில்லிங் வைத்துட்டு மேலுள்ள பகுதியை இது மாதிரி நல்லா மடித்துட்டு இப்போ எக்ஸஸாக இருக்கிற அந்த பகுதியில் நம்ம ரெடி பண்ணியிருக்கிற அந்த பேஸ்ட்டை நல்லா பூசிட்டு இது மாதிரி உள்ளுக்குள்ளே அனுப்பி நல்லா ஒட்டிக்கோங்க. நான் சொல்கிறத விட இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே புரியும்.
இரண்டாவதாக சமோசா சீட்டிலே ஃபஸ்ட்டாக ஃபில்லிங் வைத்து மடித்து காட்டுறேன். வீடியோவில் பார்க்குற மாதிரியே ஃபில்லிங் வைத்துட்டு முக்கோண ஷேப்பில் மடித்து எடுத்துக்கொள்ளுங்க. 2 தடவை முக்கோண ஷேப்லேயே சுற்றிட்டு முதல் சொன்ன மாதிரியே இதை நல்லா மடித்தெடுத்துட்டு மீதமாக உள்ள இந்த பகுதியில் பேஸ்ட்டை நல்லா பூசிட்டு இது மாதிரி வெளியிலே நம்ம இந்த ஷீட்டை ஒட்டிக்கலாம். இது மாதிரி எல்லா சமோசா ஒட்டி எடுத்துட்டு ஆயில் வந்து நான் சூடாக்கியிருக்கேன். இப்போ இதில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு 3 நிமிஷத்துலேயே ஒரு சைட் வந்து செட் ஆகிடும். இப்போ அடுத்த சைட் திருப்பி போட்டுடலாம். இதில் கலர் வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும் என்பதற்காக வேண்டி நான் மீண்டும் ஒரு 2 நிமிஷம் திருப்பி திருப்பி போட்டு நல்லா பொரித்தெடுக்க. இப்போ சமோசா வந்து ரெடி ஆகிட்டு இப்போ எல்லாத்தையும் வெளியில் எடுத்துக்கலாம். கடையில் வாங்குறதை விடவும் ரொம்ப டேஸ்டான மொறுமொறுப்பான சூப்பரான சமோசா நம்ம வீட்டிலே செய்திடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அண்டில் then, அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you so much.